வணக்கம். இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்கள், அதாவது கோவில் நிலங்கள் மற்றும் வக்பு போர்டுக்கு சொந்தமான நிலங்களை பதிவு செய்வதை, பத்திரப்பதிவு செய்வதை தடுப்பதற்கு பதிவுத்துறை தலைவர் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தை ஆல் டிஐஜிஸ் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, லெட்டர் நம்பர் 30724, நாள் பாருங்க 22/8/2025. சப்ஜெக்ட் பொருள் பாருங்க, மைனர் இனாம் லேண்ட் நிலம், conference regarding patta issued for temple land during abolition of minor inam land அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். இப்போ இங்க இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல டிரான்ஸ்லேட் செய்து சொல்கிறேன் கேளுங்க. மேற்கண்ட பொருள், அதாவது சப்ஜெக்டை குறிப்பிட்டு கோவில் நிலங்கள் மற்றும் வக்பு நிலங்களின் பதிவுகளை, பத்திரப்பதிவுகளை தடை செய்வதற்காக HRNCE Hindu சமய அறநிலையத்துறை நிர்வாக அலுவலர் மற்றும் இணை ஆணையர் மற்றும் வக்பு வாரியம் சார்பாக சார்பதிவாளர்களுக்கு அனுப்பப்பட்ட ஆல் லெட்டர்ஸ் அனைத்து கடிதங்களின் பட்டியலும் மாவட்டம் வாரியாக, டிஸ்ட்ரிக்ட் வாரியாக தொகுக்கப்பட்டு ப்ரிப்பேர் செய்யப்பட்டு பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திற்கு 25/8/2025க்குள் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கை கடிதம். இந்த தகவல் பற்றிய முழுமையான விவரங்களுடன் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.